BLA 2 Pudukkottai வடக்கு தெற்கு மாவட்டத்தின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. எங்களுடைய அகில இந்திய செயலாளர் திரு சுரேஷ் எக்டே அவர்கள் இதில் கலந்து கொண்டார். எங்களுடைய மாநில துணைத் தலைவர் திரு சொர்ணா சேதுராமன், மாவட்ட தலைவர்கள் திரு ராமசுப்புராம் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு முருகேசன் அனைவருடைய ஏற்பாட்டில் எங்களுடைய பென்னட் ஆண்டனி ராஜ் அவர்களும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும், வாக்கு அதிகாரத்தை மக்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றது. அனைவரும் விழிப்போடு இருக்கிறார்கள். கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கொண்டு வெளி மாநிலத்து ஆளை பாஜக ஏதாவது சேர்த்து விடுமோ என்ற அச்சத்திலும் இருக்கிறார்கள். இந்த SIR என்பது குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திலும் காலையில் சிவகங்கை மாவட்டத்திலும் மதுரை மாவட்டத்திலும் மக்களிடம் பேசும்பொழுது இதை போன்ற ஒரு அச்சுறுத்தலும் அபாயமும் பயமுறுத்தலும் இன்னலும் துன்பங்களும் வேதனைகளும் ஏன் இந்த மக்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கிறது, ஒன்றிய அரசு கொடுக்கிறது என்றதைத்தான் கேட்கிறார்கள். சாதாரணமாக யார் யார் இறந்து விட்டார்கள் என்று செஞ்சால் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், சுகாதாரத்துறை அதிகாரிகள், நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி பட்டியலை கொடுக்க போகிறார்கள். அதை எடுத்து விடலாம். ஆனால் இந்த SIRஇல் கேட்பது ஒரு மறைமுக NRC நடத்துகிறார்கள். அதில் கடந்த NRCயில் 2002ஆம் ஆண்டு நடக்கும் பொழுது உங்களுடைய உறவினர் பெயர் என்ன அதை எழுத சொல்கிறாங்க. இது யாருக்கு தெரியும்? எனக்கே தெரியாது. 2002 எங்கள் உறவினர் யார் வாக்காளராக இருந்தாங்க, எங்கே இருந்தாங்கன்னு எனக்கு யாருக்கும் தெரியாது. ஆகையால் எதற்காக இந்த மக்களை, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்க வேண்டும்? ஹராஸ்மெண்ட். அந்த ஃபார்மை பார்த்தோன்னே பயப்படுறாங்க. QR கோடு இருக்குது. QR கோடை பற்றி கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு என்ன தெரியும்? எவ்வளோ பேருக்கு அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ண முடியும்? இருந்த போதிலும் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம், வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். நீதி பரிபாலனங்கள் எந்த அளவிற்கு இந்த மக்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்க போகிறது என்று தெரியவில்லை. இருந்த போதிலும் எங்களுடைய கட்சி தலைவர்களை, வட்டார தலைவர், நகர தலைவர், congress பேரியக்கத்தின் மூத்த தலைவர்கள் அனைவரையும் அழைத்து இன்று மிகவும் ஜாக்கிரதையாக இதை செய்ய வேண்டும். எந்த விதத்திலும் கோட்டை விட்டுவிடக்கூடாது. வெளிமாநிலத்தவருடைய வாக்குகளை இங்கே சேர்ப்பதற்கு முயற்சி செய்வார்கள், அதை முறியடிக்க வேண்டும். நம்முடைய தகுதியான வாக்காளர்கள் பெயர்களை நீக்குவதற்கு அனுமதிக்கக்கூடாது. தகுதியற்றவர்களை சேர்ப்பதற்கும் அனுமதிக்கக்கூடாது. குறிப்பாக சிறுபான்மை மக்கள், பட்டியலின மக்கள், OBC, MBC இந்த வாக்குகளை எடுப்பதற்கு அனுமதிக்கக்கூடாது.
சார், பீகார்ல வந்து நம்ம வந்து ஓட் சோரோ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரச்சாரம் ஈடுபட்டோம். அந்த ஈடுபட்ட பிரச்சாரம் எடுபடலை அப்படின்னு தான் இப்போ தேர்தல் முடிவு காட்டுது. பொதுமக்கள் ஒருவர் கூட எனக்கு தங்களுடைய வாக்குகள் பறி போகலை அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் கூட எலெக்ஷன் கமிஷனுக்கு இதுவரை போகல. பீகார் எலெக்ஷன் பொறுத்த மட்டும் நம்ம மட்டும்தான், அரசியல் கட்சிகள் மட்டும்தான், குறிப்பா தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் மட்டும்தான் இதை வந்து நம்ம வந்து எதிர்த்துட்டு இருக்கோம். குறிப்பா அதர் ஸ்டேட்ல தமிழ்நாட்டிலேருந்து புலம்பெயர்ந்து போனவர்கள் அங்க ஓட்டு போடுறாங்க. நம்ம வெளி மாநிலத்துல இங்க வரவங்களுக்கு என்ன ஏன் நம்ம வந்து ஓட்டுரிமையை தடுக்கிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
நல்ல நல்ல கேள்வி தான், அருமையான கேள்வி. எங்களுக்கு இதில் மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாட்டில் இருந்து வெளி மாநிலங்களுக்கு போனவங்க எப்போ போடுறாங்க? ஒரு அதிபுத்திசாலி இருக்கார் பாஜக, அவர் அடிக்கடி சொல்லுவார், தமிழ்நாட்டில் இருந்து மும்பையில் போய் ஓட்டு போடலையா, டெல்லியில் போய் ஓட்டு போய், எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி அவங்க மும்பைக்கு போனாங்க. மும்பையில் தாராவி மாத்துங்கான்னு ஒரு இடம் இருக்குது, எத்தனை தலைமுறை, 100 ஆண்டுகளுக்கு மேலே அங்கே இருக்காங்க தமிழர்கள். அவங்க இங்கே வரவே மாட்டாங்க. புலம்பெயர்ந்த தமிழர்கள் அவங்க. அவங்க மாநிலம் விட்டு மாநிலத்தில் குடியேறிட்டாங்க. புதுடெல்லியில் இருக்காங்கன்னா 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி குடியேறல வீடை இடிச்சாங்க, நம்மளாம் கூட போராட்டம் பண்ணோம். அதெல்லாம் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி குடியேறிய தமிழர்கள் வாக்களி. இங்கேயும் 100 ஆண்டுகளுக்கு முன்பு பீகாரிகளோ இப்போ சீக்கியர்கள் இருக்காங்க, 100 ஆண்டுகளாக இங்கே இருக்காங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த சீக்கியர்கள் இருக்காங்க, புத்திஸ்டுகள் இருக்காங்க, பார்சி இருக்காங்க. நாங்கள் யாராவது அப்ஜெக்ட் பண்ணுறோம்? இப்போ இடையில புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை நீங்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் என்ற போர்வையில் கொண்டாந்து வாக்காளராக சேர்க்கிறீங்க பாருங்க. மகாராஷ்டிராவில் என்ன நடந்தது? 90 லட்சம் வாக்காளர்கள் எப்படி சேர்க்கப்பட்டது? பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் எப்படி எடுக்கப்பட்டது? மீண்டும் 16 லட்சம் வாக்காளர்கள் எப்படி சேர்க்கப்பட்டது? தேர்தல் அன்னைக்கு முன்னால் எப்படி 3 லட்சம் வாக்காளர்களை சேர்த்தீங்க? கேட்டால் தைரியமாக சொல்கிறாங்களே, வாக்குரிமை கேட்டாங்க கொடுத்தோன்றாங்களே, யாருடைய வாக்கு, எந்த மாநிலத்துடைய வாக்காளர்கள்? அதனால தான்
இல்லைங்க, இப்ப அவர் கேட்டது பீகார் எதிரொலிக்கலைன்னு சொல்றாரு.
எதிரொலிக்கல.
இல்லை நான் சொல்கிறேன், நான்
நம்ம அரசியல் கட்சிகள் மட்டும்தான் வந்து நம்ம
ரெண்டாம் முறை தேர்தல் தான் முதல் நாள் ராகுல் காந்தி பேசினாரு,
சொல்ல வரேன், கரெக்ட்.
india கூட்டணி தலைவர்கள் மட்டும்தான் வந்து
எந்த பிரதிபலிப்புமே இல்லைன்னு சொல்றாரு.
நீங்கள் ரொம்ப வேலிட் கொஸ்டின்னு மேலோட்டமாக அப்படி கேட்டீங்க. ஒரு போராட்டம் என்பது எடுத்தால் இன்றைக்கி போராட்டம் எடுத்து நாளைக்கு வெற்றி பெறது கிடையாது. 1885 congress பேரியக்கத்தை ஆரம்பித்து 1920-21 ஒத்துழையாமை இயக்கம் 31 வரைக்கும் நடத்தி மகாத்மா காந்தியடிகள் வந்த பிறகு படிப்படியாகத்தான் வெற்றி பெற்றார்கள். படிப்படியாக வெற்றி பெற்றுதான் விடுதலை அடைஞ்சோம். அதே மாதிரி எதுலையும் நாம் மக்களுக்காக போராடிட்டே இருக்கோம். இதுக்கு பயன் இல்லை நீங்கள் சொல்ல முடியாது. நாங்கள் போராட்டத்தை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம்.
இதே எஸ்ஐஆர் தானே கடந்த முறை எடுக்கப்பட்டது, 2002 2005 இருந்து எடுக்கப்பட்டதுங்கிறாங்க. அதை வந்து இதே எஸ்ஐஆர் தான், இதே ஃபார்மாலிட்டி தானே மறுபடியும் எடுத்தாரு.
இதே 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 ரெண்டு எஸ்ஐஆருக்கும் வித்தியாசம் உண்டு. ரெண்டு எஸ்ஐஆருக்கும் நீங்கள் பத்திரிகையாளர் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. கடைசியாக நடந்த எஸ்ஐஆர் எப்போ?
2005 நடந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து வெப்சைட்டில் இருக்கா இல்லையா? தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்டில் இருக்கா இல்லையா? ஏன் இல்லை? ஏன் எடுத்துட்டாங்க அதை? என்கிட்ட இருக்குது, நான் காமிச்சேன் சென்னையில் பத்திரிகையாளரில். அந்த எஸ்ஐஆர் வேறு, இந்த எஸ்ஐஆர் வேறு. கடந்த எஸ்ஐஆரில் நீங்கள் கடந்த எஸ்ஐஆருடைய உங்கள் உறவினர்கள் பேர், அப்பா அம்மா பேர், யார் யார் இருந்தாங்கன்னு கொடுங்கன்னு கேட்கல. சரி, விஞ்ஞான பரிணாம வளர்ச்சி இப்போ கியூஆர் கோடு கொடுக்குறீங்க, அதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது, கொடுங்க. கடந்த 2005 எஸ்ஐஆரில் உங்கள் உறவினர் பெயர் என்னன்றது கேட்டாங்களா? கேட்கலையே. அப்போ அதில் என்ன கேட்டாங்க? தாய் தந்தை பெயர், தாய் பெயர், ஊர் பெயர், தெரு பெயர், இதான் கேட்டாங்க.
சார், உறவு முறைன்றது தாய் தந்தை தானே சார் கேட்கறாங்க.
2000.
2005ல இருக்க வாக்காளர்ல உறவு முறை அதாவது தாய் தந்தை தான் கேட்கறாங்க.
யாரு இப்போ எனக்கு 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 சொல்கிறேங்க, இருங்க, 2000 இல்லைங்க, இல்லை இல்லை அப்படி பேச நீங்கள் சொல்கிற மாதிரி பொதுவாக உறவினர்கள் அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல, நான் எங்கள் தாய் பேரை சொல்லுவோம், தந்தை பேரை சொல்லுவோம்.
எனக்கு எந்த தாய் தந்தையே போட போறோம், அதை தான் அவங்க கேட்கறாங்க. இப்ப நீங்க வந்து உறவு முறைன்றது அதான் தாய் தந்தை, அதை தான் சார் கேட்கறாங்க.
ஆனால் ஸ்பெசிஃபிக்காக கேட்குறீங்களே, அது எதுக்கு?
உறவு அதான் தாயா தந்தையான்னு தானே கேட்கறாங்க.
சரி, குடியுரிமை சான்றிதழ் ஏன் கேட்குறீங்க?
2005ல
ஆவணங்கள்லாம்
அதான் ஆதார் கார்டு கேட்கறாங்க. நீங்க அந்த அவங்களுக்கு வாக்காளர் உண்மையா இவங்க தான் உங்க தாயான்றது ஆதார் கேட்கறாங்க.
இது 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 உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலுக்கு பிறகு, பீகார் பிரச்சனைக்கு பிறகு எங்கள் தலைவர் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகையாளர் மன்றத்திலும் பேசின பிறகு தான் நீங்கள் சொல்கிற டெவலப்மெண்ட்லாம் வந்தது.
சார், நான்
இது ஒரு மறைமுக என்ஆர்சி. சரி, நான் கேட்குறேங்க, ரைட், நீங்கள் பத்திரிகையாளர் நான் ஒத்துக்கிறேன், என்ஆர்சி இது நடத்துங்க. எப்போ நடத்தணும்? நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஊரில் பருவகால மழை எப்போ ஸ்டார்ட் ஆகும்? ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லை?
இல்ல அது இல்ல அது
இரு சார், இருங்க, இது நவம்பர், இருங்க இருங்க இருங்க. இப்போ நவம்பர் டிசம்பர் 15, 16 வரைக்கும் பருவகால மழை பெய்ய போகுது. இதில் எப்படி மதியம் 2 மணி வரைக்கும் டீச்சர்ஸ் இருக்காங்க, அங்கன்வாடி ஊழியர்கள் இருக்காங்க, அரசு பணியாளர்கள் இருக்காங்க. எப்படி போய் வீடு வீடா சேர்க்க முடியும்? 78% கொடுத்துட்டோம், 93% கணக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கள் மாவட்ட தலைவர் இப்போ சொன்னார், என்ன சொல்றாரு? நேராக போகிறாங்க, ஸ்கேன் பண்ணுறாங்க, கொடுக்கவே இல்லை, கொடுத்துட்டான்றாங்கன்னு. இந்த குளறுபடிகள் இருக்கா இல்லையா? இப்போ கூட்டத்தில் சொன்னாங்க.
அந்த அந்த பணியில ஈடுபடுறது யார் சார்?
இருங்க, இப்போ இருங்க,
இல்ல, அந்த பணியில ஈடுபடுறது யாரு?
அரசு அதிகாரி ஸ்டேட் கவர்மெண்ட் தான்.
தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அதிகாரிகள்.
இல்ல இல்ல சார், தமிழக அரசு ஊழியர்கள் தான் ஈடுபடுறாங்க.
இப்போ தேர்தல் கமிஷனோட கட்டுப்பாட்டின் கீழ் அவங்க இல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டின் கீழ் தான் அவங்க இருக்காங்க.
தமிழக அரசு ஊழியர்கள் ஈடுபடுறாங்க.
எலெக்ஷன் போது தான் வந்து எலெக்ஷன் டேட்டு கோட் ஆஃப் கண்டக்ட் ஆரம்பிச்சதுல தான் அவங்க கண்ட்ரோலுக்கு போவாங்க. இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல தான் அவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இதை வந்து விழிப்புணர்வோடு பார்க்கணும்.
இப்போ இந்த மனு ரெமுனரேஷன் ஃபார்ம் கொண்டு போகிறாங்களே, அது தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குறதா தேர்தல் ஆணையம் கொடுக்குறதா?
தேர்தல் ஆணையம் கொடுக்கறது சார், கொண்டு போய்
தேர்தல் ஆணையம் கொடுக்கறத ஸ்டேட் கவர்மெண்ட் ஊழியர் தான் சார் கொடுக்குறாங்க.
எதுங்க?
டிஸ்ட்ரிபியூஷன் பண்றது யாரு?
தேர்தல் ஆணையம் கொடுத்ததை டிஸ்ட்ரிபியூட் பண்றதா ஸ்டேட் கவர்மெண்ட்
டிஸ்ட்ரிபியூட் பண்றது ஸ்டேட் கவர்மெண்ட்
கரெக்ட் கரெக்ட்.
ஊழியர் தான், அதை தான் பண்றாங்க.
ஊழியர் தாங்க.
இவங்க யாருக்கிட்ட அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு ஃபில்லப் பண்ணி வாங்க யாருக்கிட்ட கொடுக்க போகிறாங்க?
இதுல தேர்தல் ஆணையம் தான் கொடுப்பாங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட் எங்கே வந்தது? இல்லை,
அதான் கேக்குறேன். அது தனி டிபார்ட்மெண்ட், நீங்க ஏன் பயப்படுறீங்கன்னா இப்ப கேள்வியே நான் சொல்றேன்.
எங்க வந்துச்சு? நாங்க யாரும் பயப்படலைங்க. நாங்க யாரும் பயப்படுறோம்னு சொன்னோம்?
தனி டிபார்ட்மெண்ட் இருக்கிற எதுக்கு நீங்க ஏன் பயப்படுறீங்க?
நீங்க பாருங்க, நாங்கள் பயப்படவில்லை.
என்னோட கேள்வி.
மழைக்காலம் இருக்கிறது, ஜனவரி வரைக்கும் இந்த மழை இருக்கும். இப்போல்லாம் பருவகால மழையெல்லாம் மாறி போச்சு. எப்போ வேணாலும் பனி பெய்யுது. பனி பெய்யும் போது ஒரு காலத்தில் மழையே வராது. இப்போ பனியும் பெய்யுது, மழையும் வருது. எல்லா பருவநிலையும் மாறி போச்சு. நாங்கள் கேட்கறதெல்லாம் என்ன அவசரம்? இதை ஒரு வருஷம் முன்னாடி பண்ணியிருக்கலாமே, 6 மாதம் முன்னாடி பண்ணியிருக்கலாமே.
இல்ல
ஹரியானால இதே மாதிரி அறிவிச்சிங்களே, ஏன் பண்ணலை? பாதியிலே விட்டீங்களே. ஹரியானால பண்ணவே இல்லையே. ஹரியானாவை பாருங்க, அப்படியே பண்ணிட்டே வந்தாங்க. இது மாதிரி சொல்லிட்டு தொப்புன்னு போட்டு போயிட்டீங்க.
இல்ல அது கரெக்ட். நீங்க சொல்றது
இப்போ நான் கேட்கறது இந்த பருவகால மழை ஆரம்பிக்கும் போதும் தேர்தல் இன்னும் 2 மாதத்துல நோட்டிஃபிகேஷன், பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இதுக்கு இன்னும் அவசர கோலத்தில் அள்ளி தெரிக்கிறீங்க.
அதை மென்ஷன் பண்ணலாம் சார், அதை மென்ஷன் பண்ணலாம்.
அதை நீங்க கேட்டா பரவாயில்ல சார்.
ஆனா எஸ்ஐஆர் குளறுபடின்னு தான் நான் சொல்றேன்.
நீங்க ஓட் சோர்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை ஈடுபடுறீங்க. ஓட் சோர்னு சொல்லி பிரச்சாரத்தை ஈடுபடுறீங்க.
ஓட்சோர்ன்றது இல்லையா? ஓட்டு திருட்டு இல்லையா?
இல்ல இல்ல, இப்ப நீ அதுதான்
அப்படிங்கும்போது பீகார்ல வந்து இது எடுபடலையே.
ஓட்டு திருட்டு இல்லையா சொல்லுங்க
பீகார்ல வந்து ஒரு வாக்காளர் கூட இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, எங்களுடைய வாக்கு திருட்டு இருக்குன்னு.
சார். சார், பீகார் சொல்றேன்.
நம்ம எலெக்ஷன் இதுதான் சொல்றோம்
பீகார் மாநிலம் தமிழ்நாட்டை விட ஒரு 50 ஆண்டுகள் பின்னுக்கு அடைந்திருக்கு. மகான் கௌதம புத்தர் பிறந்த மாநிலம்னு சொல்கிறோம். பூர்வக்குடிகள், ஆதிக்குடிகள், மண்ணின் மைந்தர்கள் இருக்கிற இடம்னு சொல்கிறோம். இது வரைக்கும் என்ன மாற்றம் வந்திருக்கு அந்த மாநிலத்தில்? ஒன்று. இரண்டாவது, எனக்கு தெரிஞ்சு 3 லட்சம் தொழிலாளர்கள் எங்கள் பகுதியில், என் தொகுதி சுற்று வட்டாரத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பீகார், அசாம், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால்லேருந்து வேலை பார்க்குறாங்க. மொத்தம் 13 லட்சம் தொழிலாளர்கள் தென்னிந்தியாவில் வேலை பார்க்குறாங்கன்னு ஒரு கணக்கு சொல்லுது. மூன்றாவது, 30 விழுக்காடு மக்கள் வறுமை கோட்டு கீழே பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்காங்க. யார் வீட்டு பணத்தை எடுத்து 10,000 10,000 கொடுத்தீங்க? யாருடைய பணம் சொல்லுங்கள்? நாங்கள் கொடுக்குற ஜிஎஸ்டி, தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் நாங்கள் வேர்வை ரத்தத்தை சிந்தி ஜிஎஸ்டி பணம் கொடுக்குறோம். இந்த பணத்துடைய ஜிஎஸ்டி வருவாயை சரியான முறையில் தமிழ்நாட்டு கொடுக்காம இந்த பணத்தை எடுத்து உத்தரப்பிரதேசத்திற்கும் ராஜஸ்தானுக்கும் ஹரியானாவுக்கும் பீகாருக்கும் கொடுக்குறீங்கன்னா 10,000 10,000 1,21,000 கோடி, 1,21,000 குடும்பங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா? யாருடைய பணம் அது? ஏன் 5 வருஷமா கொடுக்கல? தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொடுக்குறீங்க. தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டோம்ல, கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துச்சு, 10,000 கொடுக்க கூடாது அப்படின்னு. ஏன் தேர்தல் ஆணையம் காதை பொத்திக்கிச்சு? இதே 2011 தேர்தலில் கலைஞர் வந்து இலவச வண்ண தொலைக்காட்சின்னு ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு, உங்களாம் தெரியும். அப்போ யூனியன் கவர்மெண்ட் யார்? எங்களது மத்திய அரசு. டாக்டர் மன்மோகன் சிங் பிரதம மந்திரி. 2011 உடனே நீங்க மனு கொடுத்தீங்களா போயிட்டு நாங்கள் என்ன பண்ண நிறுத்திட்டோம்ல, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு. அதுதான் தேர்தல் ஆணையம். உச்சநீதிமன்ற நீதிபதி தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கான குழுவில் இருந்தார். ஏன் எடுத்தீங்க அதை? இதெல்லாம் யாருமே வாய் திறந்து கேட்க மாட்டேன்றீங்க.
சார், இந்த
நம்ம மாநில மக்களுங்க, அவங்களுக்காக நீங்க பேசுங்க.
விவகாரத்தை திமுக மேலே கடுமையான குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. பிஎல்ஓ தவிர பிஎல்ஓ 2 தவறா யூஸ் பண்றாங்க, அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்கன்னு சொல்றாங்க.
திமுக வீட்டிலே போய் கொடுக்குறாங்க
அதிமுக கூட கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, தவெக கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
சரி, அப்படி நான் கேட்குறேன், அப்படி பிஎல்ஏ படிவத்தை திமுக காரங்க விநியோகிக்கிறாங்கன்னா நாங்கள் ஏன் உச்ச நீதிமன்றத்தை நாடி எஸ்ஐஆர் வேணான்றோம்? ஏதாவது ஒரு
ஒரு பக்கம் அப்படி போறாங்க, ஒரு
இரட்டை
சார்
பக்கம் வராங்க.
நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க, congress சொல்றீங்களே,
ரெண்டு கூற்று இருக்கு உங்களுது. ஒன்று பிஎல்ஏ ஃபார்ம் dmk விநியோகிக்கிறாங்க, கூட்டணி கட்சி விநியோகிக்கிறாங்கன்னா நாங்கள் ஏன் எஸ்ஐஆர் வேண்டாம்னு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரணும்?
அதான் டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்றாங்க.
எங்க ஆளுங்களை வச்சு ஒரே ஸ்டாண்டு தான், டபுள் ஸ்டாண்ட்லாம் கிடையாது.
இல்ல திமுக உங்களை சொல்ல, திமுக ரெண்டு நிலைப்பாடு எடுக்குதுன்னு சொல்றாங்க. அதிகாரிகள் தவறா.
திமுகவும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க, congress உம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்குமே.
சார். திமுக
ஆமாண்ணே, இப்போ
அப்படின்னா பிஎல்ஏ 2 நாங்களே விநியோகம் பண்ணிட்டு போயிடலாமே.
அதிமுக கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சு போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க, வாபஸ் பெற்றிருக்காங்க.
சார், அதிமுக சொல்றதெல்லாம் நம்புறீங்களா? பாஜக எழுதி கொடுக்கறத படிக்கிறாங்க.
தவெக போராட்டம் பண்ணிருக்காங்க, திமுக குற்றம் சாட்டுறாங்க.
டெல்லியில பாஜக எழுதி கொடுக்கறத அதிமுக தலைவருங்க படிப்பாங்க, அவங்க படிப்பாங்க, அவ்வளவுதான்.
26 எலெக்ஷன்ல நம்ம congress திமுக congress கூட்டணி வலுவா இருக்குமா? ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து எஸ்ஐஆர்
Ask him to say.
போராட்டத்துல கன்னியாகுமரியில தனிச்சு congress
அவரே பதில் சொல்ல சொல்லுங்க.
புறக்கணிச்சிருக்காங்க, புதுக்கோட்டையிலே புதுக்கோட்டையிலே கலந்துக்கல, புறக்கணிச்சிருக்கீங்க
புறக்கணிச்சிருக்காங்க, புதுக்கோட்டையில புறக்கணிச்சிருக்காங்க. பல்வேறு மாவட்டங்கள்ல எஸ்ஐஆர் போராட்டத்துல திமுக கூட்டணிக்கு வாக்கு கேட்கல.
Coming election, how the India alliance, DMK and Congress?
That High Command will take a decision.
இல்ல புதுக்கோட்டையிலேயே வந்து congress
ஆல் india
இல்ல கன்ஃபார்மா சார், கன்ஃபார்மா உங்களால
நிர்வாகிகளை திமுக மதிக்கலன்னு சொல்றாங்க.
சார் இதே பதில் தான் சொல்றீங்க, எதா இருந்தாலும் அகில இந்திய தலைமை எடுக்கிறது
திமுக கூட்டணியில இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியலையே. ஹைகமாண்ட் டிமாண்ட் எடுக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க.
சார், எப்பவுமே இது தேசிய கட்சி. தேசிய கட்சியில் ஆல் india congress கமிட்டியில் ஒரு யூனிட் தமிழ்நாடு. இது இண்டிபெண்டாக ரீஜனல் பார்ட்டி, மாநில கட்சி இல்லை. தேசிய கட்சியில் தேசிய கட்சி தலைவர்கள் முடிவெடுப்பாங்க. கூட்டணியை பற்றி, சீட் ஷேரிங்கை பற்றி, எக்ஸட்ரா எக்ஸட்ரா பற்றிலாம் அவங்க முடிவெடுப்பாங்க.
சார். அப்போ
இருங்க, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். மல்லிகார்ஜுன கார்கேஜி தேசிய தலைவர், எங்களுடைய முகமாக எங்களுடைய குரலாக இருக்கிற இந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, அதுக்கு அடுத்தது இன்சார்ஜ் கிரீஷ் சோடங்கர் டெல்லியிலிருந்து, அடுத்துக்கு இன்சார்ஜ் நம்ம சுரேஷ் ஹெக்டேஜி, இவங்க தான் official spokesperson, official decision making. யார் யாரோ என்னென்னவோ சொல்றாங்கன்ட்டு நீங்க பிரஸ்ல எழுதுறீங்க, ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்கன்னா அது யாரு பொறுப்பு?
சார் அப்ப தேசிய கட்சி சார், இல்ல தேசிய கட்சியை வந்து இங்க
யார் யாரோ கிடையாது சார்,
இல்ல பிரவீன் சக்கரவர்த்தி
தேசிய சார் தேசிய
இல்ல யார் யாரோ கிடையாது.
சொன்னார்னு, பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னார்னு சொல்றாங்க.
கட்சியை இங்க மதிக்கலையா?
அதை நீங்க தான் மறுத்திருக்கீங்க. உங்க பிரவீன் சக்கரவர்த்தி பேசினார்னு சொன்னதை நீங்க தான் மறுத்திருக்கீங்க.
பிரவீன் சக்கரவர்த்தி எப்படிங்க பேச முடியும்? நான் தெரியாம கேட்கிறேன்.
உங்களுடைய
இவர் பேசலாம், இவர் அத்தாரிட்டி. கிரீஷ் சோடங்கர்ஜி பேசலாம், கேசி வேணுகோபால்ஜி பேசலாம், மல்லிகார்ஜுன கார்கேஜி பேசலாம், எங்க தலைவர் இந்த இயக்கத்துடைய தூண் இதயம் எல்லாமே அவர் பேசலாம். பிரவீன் சக்கரவர்த்தி சார் வந்து
ராகுலுக்கு நெருக்கமானவங்க சொல்றாங்க.
சார் முன்னாள்
இவர் கூட தான் நெருக்கமானவர், ஏசி செக்ரட்டரியா அட்டாச்சு வித் ராகுல்ஜியா இருந்தவர், இவர் பேசலையே.
ராகுலுக்கு நெருக்கமான இல்ல தமிழ்நாட்டுல ஒரு பக்கம் வந்து ஒரு அதிருப்தி தெரியுது.
பிரவீன் சக்கரவர்த்தி சார் எங்க பேசினாரு?
ஒரு இங்கிலீஷ் பேப்பர்ல வந்திருக்கு, அவ்வளவுதான்.
என்ன அவர் சொன்னாரா அபிஷியலா?
அவர் பேர் போட்டு தான் சொல்லியிருக்காங்க.
அவர் சொன்னாரா?
அவர் பேச்சுவார்த்தை அவர் சொல்லல, பேசினாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அவர் சொல்லலையே. அப்புறம் பெக்குலேஷன், நீங்களே பெக்குலேஷன்றீங்க.
இல்ல, இது முன்னாள் மாநில தலைவர் அழகிரி வந்து ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. தமிழ்நாடு காங்கிரஸ் இதை வந்து 40 வருஷமா வந்து திமுக வந்து உறிஞ்சிட்டு சக்கையை தான் இப்ப போட்டிருக்காங்க, நாங்க இருக்கிறது சக்கை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அவர் என்ன பண்ணாரு?
அது வந்து அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கிடையாதா?
பதில் சொல்லட்டா?
முன்னாள் மாநில காங்கிரஸ் தலைவர், முன்னாள் மாநில காங்கிரஸ் தலைவர்
அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. கிடையாது சார், கிடையாது சார், அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது.
சார், ஒரு தேசிய கட்சியை நீங்க கூட்டணியில் இருக்க திமுக தொடர்ந்து அவமதிச்சுட்டு வருது. அதை நீங்க விசாரிச்சுட்டு தான் நீங்க இருக்கீங்களா?
புரியல புரியல.
ஒரு தேசியவாதிய காங்கிரஸ் சொல்றீங்களா, தேசிய கட்சி காங்கிரஸ், அதை தொடர்ந்து திமுக வந்து தமிழ்நாட்டில் அவமதிச்சுட்டே இருக்கு. எந்த கூட்டத்தையும் புறக்கணிக்கிறது, எதையும் கூப்பிடுறதுல உங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க.
எங்க அவமதிச்சிட்டு இருக்க
அப்ப அதை நீங்க அது
சார்? இது கை, இருங்க, இது கை, இது நம்பிக்கை. எல்லா விரலும் ஒன்றா இருக்கா?
இல்ல, இப்படி சுத்திதான்
ஒரு ஒரு மாவட்டத்தில் எப்படி வேணாலும் இருந்துங்க,
இப்படி ரெண்டு ஒண்ணுதான் சார்.
திமுக
இப்படி கையில இப்படி ஒண்ணுதான்.
இதுவும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தான், ரெண்டும் இணைஞ்சு தான் இருக்கு. இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
அது விரல் டிஃபரெண்ட் இருக்குல்ல, கையில தான் இருக்கும், விரல் டிஃபரெண்ட் இருக்குல்ல.
இதுக்கு ஓட்டு கேட்போம், அடுத்த தொகுதியில் போய் இதுக்கு ஓட்டு கேட்போம்.
அதான் சார்,
ரெண்டும் ஒன்று தானே, பிரிக்க முடியாதுல்ல. இந்த அஞ்சு
இல்ல இல்ல இல்ல, ஏய் சார் சார்
விரல் ஒரே மாதிரி இல்ல.
இதை பிரிக்கவே முடியாது. இது ஒன்று எப்படி இருக்கும், இல்லை எப்படி இருக்கும்.
sir sir
ஒரு தொகுதியில் அறந்தாங்கில நாங்கள் எப்படி கேட்போம், திருச்சியில் எப்படி கேட்போம்?
இப்ப அறந்தாங்கி கண்டிப்பா சீட்டு வாங்குறீங்களா சார்?
கண்டிப்பாக வாங்குவோம், அதெல்லாம் மாற்றுக்கிறது இருக்கு
sir, SIR போராட்டத்துல ஏன் கலந்துக்கலன்னு கேளுங்க. உங்க மாவட்ட தலைவரை புதுக்கோட்டையில இருந்து கலந்துக்கல அவங்க.
கன்னியாகுமரியில கலந்துக்கல, இன்னும் பல மாவட்டங்கள் கலந்துக்கலன்னு
அது காரணத்தை நீங்களே கேட்டு சொல்லணும்.
சார்.
நீங்களே சொல்லுங்க சார்.
சொல்றாங்க
இந்த 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கா? தலைமை சரியா இருக்கு. இப்போ சில இதெல்லாம் பேசியிருக்காங்க. நாங்கள் தலைமை கிட்ட, அந்த கூட்டணியுடைய தமிழ்நாட்டு தலைவர் அண்ணன் தளபதி கிட்ட நான் பேசுவேன், கண்டிப்பாக பேசுவேன்.
சார், தவெக தலைவர்
சார்.
நம்ம கூட்டணி இவங்களே டிசைட் பண்ணிடுவாங்க.
வந்து பொது இதுவாக bjp
தெரியல
78 சீட்டு பேசிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
அப்படியே சார்.
இல்லையங்க, அப்படிலாம் இல்லை. கேளுங்க, எங்கள் அகில இந்திய தலைமை வந்துருக்குது, கேளுங்க
இதை தொடர்ந்து பாஜக எதிர்க்கிறாரு, காங்கிரஸ் கட்சியை எதிர்க்க வேண்டிய
இல்ல ராகுல் காந்தி போன்ல பேசுறதுனா ஒரு தகவல் வருது
சார்.
சூழ்நிலை இல்லையே.
இப்போ பொறுத்த வரைக்கும் எங்கள் india கூட்டணி வலிமையாக இருக்குது, இன்டாக்டாக இருக்குது, மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் யூகங்கள், ஸ்பெக்குலேஷன் நீங்களே சொல்கிறீங்க.
சார். நாங்க நினைக்கல
ஆனால் இறுதி முடிவு எங்கள் தலைமை, அகில இந்திய தலைமை எடுக்கும், வழிகாட்டும்.
பீகார் தேர்தல் தோல்விக்கு பின்னாடி உங்க சீட்டை குறைக்க தமிழ்நாட்டுல இல்ல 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 சீட்டை குறைக்கிற
எங்களுக்கு என்ன பின்னடைவு இருக்கு சார்? பீகார் வேற, தமிழ்நாடு வேறங்க. பீகார் என்டையர்லி டிஃப்ரெண்ட்.
ஏற்கனவே முதலமைச்சர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்
சீட்டை குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க திமுக.
யாருங்க?
கொடுத்திருக்காரு, அனைவரும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
யார் யாரு?
ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
சிஎம் வந்து ஸ்டாலின் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு, அனைவரும் பீகார் எலெக்ஷன் முடிவுகளை பொறுத்த மட்டும் ஒரு பாடம் கத்துக்கணும்னு சொல்றாரு.
உஷாரா இருக்கணும்னு சொல்றாரு.
அது இன்க்ளூடிங் காங்கிரஸ்.
கவனமாக இருக்கணும். எஸ்ஐஆர்ல கையை வச்சிருக்காங்க, வாக்குகளை திருடி இருக்காங்கன்ற மீனிங்ல தான் அவர் சொல்றாரு.
இல்ல சீட்டை வந்து குறைக்க
நீங்க சொல்ற மீனிங்லாம் இல்லை
சீட் பேரிங்ல இருக்க பிரச்சனைகள் வருமா சார்? அது
சார். எங்க 140 வருஷம் கட்சி சார் காங்கிரஸ். நேற்று கலைச்ச காலானா அது.
சார், அதை தான் சொல்றேன். தொடர்ந்து திமுக அவமதிச்சுட்டே இருக்கு.
இருங்க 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 இருங்க.
நீங்க அதுலயே இருக்கீங்களே,
எங்க அகில இந்திய தலைமை சரியான முடிவு எல்லாத்துக்கும் எடுப்பாங்க. இப்போ அவங்க எடுத்த முடிவு தானே 5 தேர்தலில் தொடர் வெற்றியை பெற்றிருக்கோம். அகில இந்திய காங்கிரஸ் தலைமை முடிவு தானே அது. 5 தேர்தலில் சட்டமன்றம், நாடாளுமன்றம், 2 உள்ளாட்சி, இடைத்தேர்தல்கள் எல்லாத்திலும் வெற்றி பெறனால எப்படி வெற்றி பெறோம்?
சார். இதை கேட்டா திமுக இல்லாம தான் நீங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஏற்கனவே நீங்க நீங்க நினைக்கிறேன், திமுக தனித்து ஜெயிச்சாலும் அதில் உள்ள congress 6% ஓட்டு எங்க அவங்க இதுல இருக்கு, நாங்களும் ஒரு வலிமையான காரணம் திமுக ஜெயிக்குதுன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தீங்க.
நீங்க தனிச்சு இல்ல
நீங்களா இல்லை வேற ஒரு தலைவர்களாக கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம எப்படி பார்க்கலாம் சார்?
சார், கூட்டணி என்பது 1 1 2 கிடையாது, 1 1 11. 900 மில்லிமீட்டர் பெட்ரோல் உங்ககிட்ட இருக்குது, என்கிட்ட 100 ml petrol இருக்குது. நீங்கள் எங்கே திருச்சி ஏர்போர்ட்டை போகணும், ஃப்ளைட்டை பிடிக்கணுன்னா 1000 மில்லிமீட்டர் தேவை, 1 லிட்டர் பெட்ரோல் தேவை. உங்கள்கிட்ட 900 ml இருக்குது, என்கிட்ட 100 ml இருக்குது. 900 ml போட்டால் நீங்கள் போய் ஃப்ளைட்டை பிடிக்க முடியாது, நடு ரோட்டில் நின்றுவீங்க. இந்த 100 ml ஊற்றினா தான் போய் பிடிக்க முடியும்.
அதை தான் 6% அதை தான் சொல்றேன், அதை தான் சார் சொல்றேன்.
இதை விட என்ன சொல்ல முடியும்? இதான் கூட்டணிங்க, இதான் கூட்டணி, இதை தான் கூட்டணி, இதை தாங்க கூட்டணி.
6% நீங்க அதனால திமுக ஜெயிச்சு, அதை தான் சார் நாங்க கேட்கிறோம்.
1 + 1.
இல்ல 100 மில்லி சார் நீங்க சொல்றதே
அட என்ன சார், 1 + 1 2 இல்லை சார், 1 + 1 11 கூட்டணி.
அதை தான் சார் கேட்கிறோம். அப்ப
இல்ல இல்ல
இதை தான் அர்த்தமேட்டிக்.
6% வாக்கு வித்தியாசம்லாம் திமுக ஜெயிக்குதுன்னு சார்.
இது இந்தியாவில், இங்கே இல்லை, இந்தியாவில் எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும்.
இல்ல நீங்க சொல்ற மாதிரியே 100 மில்லி பெட்ரோல தான் ஏர்போர்ட்ல போய் சேரும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது காரணமே இந்த 100 மில்லி பெட்ரோல் தான். அந்த 100 மில்லி பெட்ரோல் திமுக ஆட்சிக்கு வந்தா 100 மில்லி பெட்ரோல் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
அதுதான் இங்கே அகில இந்திய தலைமை முடிவு பண்ணோம். அந்த தலைவர் வந்துக்கிறார், முடிவு பண்ணுவார்.
சார், நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, ஆட்சி மாற்றம் தமிழகத்தில் கண்டிப்பா உறுதின்னு சொல்றாரு. மோடி பேசும்போது சொல்லியிருக்காரு, congress கட்சி காணாமல் போயிருன்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க?
நயினார் நாகேந்திரன் அண்ணங்கிட்ட சொல்லுங்க, 400 தொகுதி மோடி சொன்னார், பாஜக ஆட்சினார். மக்கள் 400 தொகுதியும் கொடுக்கல, பாஜக ஆட்சியும் கொடுக்கல, கூட்டணி ஆட்சி கொடுத்தாங்க. எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிட்டாங்க. அடுத்தது எங்கள் ஆட்சி தலைவர் ராகுல் காந்தி பிரதமர், உங்களை எல்லாம் அழைக்கிறேன், பதவி ஏற்புக்கு வாங்க. நன்றி.